வணக்கம் சார்.
வணக்கம்.
ஊடகங்கள் வந்து தலைப்புச் செய்திகள் வைக்கிற மாதிரி திணறிய திருச்சி மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த விஜய் அப்படின்ற மாதிரியான காட்சிகளை இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. விஜயினுடைய முதல் மக்கள் சந்திப்பு கூட்டம், உங்களுடைய முதல் பார்வை என்ன சார்?
ஒரு புது படத்தோட முதல் நாள் முதல் ஷோ மாதிரி நிறைய இளைஞர்கள், நிறைய சத்தம், நிறைய எனர்ஜி, ஒரு புதுமுக அரசியல் தலைவர், அந்த மாதிரி ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. தமிழ்நாடு அரசியல் மேடையில் இன்னொரு ஸ்டார், அவர் சுற்றி ஒரு வாய்ப்பு கிடைக்காத இல்லைன்னா முதல் முறை வாய்ப்புக்காக இயங்கும் இளைஞர்கள், நல்ல எனர்ஜெட்டிக்காக இருந்தது பார்க்குறதுக்கு.
இப்போ விஜய் என்ன பேசுவார் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ முதல் மாநாடா இருக்கட்டும், இரண்டாவது மாநாடா இருக்கட்டும், சோசியல் மீடியால வந்த கிரிட்டிசிசத்துக்கு பதில் கொடுத்தாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாத்தனமான ஒரு பேச்சு அப்படின்றது ரசிகர்களோட கனெக்ட் பண்றதுக்காக இருந்தது. இந்த முதல் மக்கள் சந்திப்பு கூட்டத்துல கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி இந்த சினிமாத்தனத்திலிருந்து அரசை கேள்வி கேட்பது போன்ற ஒரு டோனுக்கு அவர் மாறி இருக்கிறாரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எல்லாருக்கும் ஒரு புது முயற்சி நடக்கும் பொழுது ஹனிமூன் பீரியட் இருக்கும். ஹனிமூன் பீரியடில் என்ன பண்ணுவாங்கன்னா, சில தவறுகள், சில எக்ஸசஸ், வரம்பு மீறல்கள், அதெல்லாம் சில அறியாமை, அந்த மாதிரி விஷயங்களை மக்களும் எல்லாருமே மன்னிச்சிருவாங்க. ஓட்டர்கள் எல்லாருமே அந்த ஹனிமூன் பீரியடில் மட்டும் உங்களுக்கு சில தவறுகள் செய்வதற்கு அனுமதி உள்ளது. தவறு தான், பெரிய அளவோட தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஹனிமூன் பீரியடு விஜய்க்கு இப்போ முடிஞ்சாச்சு. இனிமேல் அவங்க மக்கள், அவர் சுற்றி இருக்கும் இளைஞர் பட்டாளமும் பொது ஜனங்களும் வாக்காளர்களும் யாருக்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணாமல் தன் ஓப்பன் மைண்டோடு இருக்கிற அந்த வாக்காளர்கள் இனிமேல் வந்து பார்ப்பாங்க. இனிமேல் அவர் வந்து மேடை பேச்சு இல்லைன்னா சினிமா பேச்சு அது பத்தாது. இனி இது வந்து நவ் அவர் சொன்ன மாதிரி போருக்கு கிளம்பியாச்சு. இது போர். இனிமேல் வந்து அங்கே பேச்சுக்கு இடமில்லை. பேச்சு இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் விஷயம் இருக்கணும். இனி கேள்வி கேட்பாங்க. இனி அவர் சுற்றி இருக்கவங்க கேட்பாங்க, மக்கள் கேட்பாங்க, பத்திரிகையாளர் நம்ம கேட்போம், எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. அதுக்கு மாதிரி அதே மாதிரி பதிலும் வரும். அவர் கேட்ட கேள்விக்கு பதிலும் ரொம்ப ஷார்ப்பாக வரும். ஸோ போர் தானே. அவரே போர்னு சொன்னதுக்கப்புறம் அதர் சைடு வந்து சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, அவங்க திருப்பி அடிப்பாங்க.
இப்போ விஜய் வந்து ஒரு சினிமாத்தனமான அரசியல் செய்யறாரு அப்படின்னு பல பேர் விமர்சனங்கள் வச்சாலும் அவர் வந்து ஜெயலலிதாவுடைய பாணியில வந்து அவர் மக்கள் மத்தியில கேள்வி கேட்கக்கூடிய தன்மையும் பார்க்க முடியுது. இப்ப ஜெயலலிதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, செய்தீர்களா அப்படின்னு கேட்பாங்க. இவர் வந்து நீங்களும் வாக்குறுதி கொடுத்தீங்களே, நீங்க வந்து இதை செய்தீர்களா அப்படின்னு இவரும் கேட்கிறாரு. இப்ப கிட்டத்தட்ட தன்னை வந்து ஜெயலலிதாவோட ஒப்பிட்டு பாக்குறாரா?
அந்த கம்பேரிசனுக்கு இன்னும் எஸ் மைல்ஸ் டு கோ. ஏன்னா அவர் ஜெயலலிதா மட்டும் இல்லை, ஒவ்வொரு தலைவருக்கும் அவர் கேட்கின்ற அந்த ஆடியன்ஸ்கிட்ட, கட்சிக்காரர்கள்ட்ட ஒரு கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூட்சுமம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. இன்ட்ராக்டிவ் அப்படிங்கிறது ஒன்று, கேட்குற கேள்விக்கு பதில் ஆம் இல்லைன்னு சொல்லுங்கள், செய்வீர்களா அப்படிங்கிறது ஜெயலலிதா கண்டுபிடித்த ஒரு இன்ட்ராக்டிவ் மெத்தடு. ஸோ அதை இவர் பின்பற்ற முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் இது வந்து அதற்கான களமாக தெரியலை. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேபி அந்த மைக் ப்ராப்ளம், ஆடியோ ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். இல்லைன்னா இது வந்து ஒரு ஓப்பன் ஏரியா. இது வந்து ஓப்பன் ஏரியானாலும் ஒரு மாநாடு மாதிரி ஒரு கட்டுக்கோப்பாக எல்லாருமே நின்று கவனித்து எல்லா பக்கமும் ஒரு ஸ்பீக்கர் வைத்து அவர் கேட்குற ஒவ்வொரு வார்த்தையும் ரீச் ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை. இது ரோடில் வந்து ஒரு மரம் இருக்குது, அங்கே பக்கம் காக்கா கத்துது, ஒரு பக்கம் டிராஃபிக்கு, இவங்க சுற்றி இருக்கவங்களே ஏற்பட்ட சத்தம். அது போக அந்த மைக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப பிரமாதமாக இல்லை, அவர் கேட்டது நிறைய கேட்கல. ஸோ இது வந்து அவர் ஒரு முயற்சியை ட்ரை பண்ணி பார்க்குறாரு. பட் அதுக்கு ஜெயலலிதா மாதிரியான அந்த இன்னும் அந்த அளவுக்குலாம் கம்பேர் பண்ணுற அளவுக்கு இவருக்கு மேடை பேச்சும் இல்லை மக்களை கவரும் அந்த ஒரு ஓட்டாளர், ஓட்டு போடுபவர்களை, ரசிகர்கள் கிடையாது. ரசிகர்களுக்கு பார்த்தா போதும், விஜய்ங்கிற ஒருத்தரை வந்து பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்திருப்பாங்க, பேச பற்றி கவலை இல்லை. ஸோ அவங்கள பற்றி நான் சொல்லலை. நீங்கள் ஓட்டு போடணும்னா நீங்கள் என்கிட்ட பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணணும். நான் ஏன் உங்களுக்கு ஓட்டு போட வேண்டும்? ஒரு 35 வயசு இருக்க ஒருத்தர் இது வரைக்கும் ஓட்டே போடலன்னு சொல்ல முடியுமா? போட்டுட்டு இருப்பார். அவருக்குன்னு சில கருத்துக்கள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஸோ இன்றைக்கி அவருடைய ஓட்டு உங்களுக்கு வேணும்னா அவரை கன்வின்ஸ் பண்ணணும்ல. ஸோ அதுக்கு ஏதாவது பேசினாருன்னா இன்னைக்கு இல்லை. அவர் விஜயோட ஃபேமஸ் டைலாக் மாதிரி we are waiting.
பிரம்மாண்டமா இருந்தது கூட்டம் வந்து பிரம்மாண்டமா இருந்தது, எல்லாமே சரி. பட் ஆனா டெக்னிக்கலா வந்து அவர் என்ன பேசினார் அப்படின்றது யாருக்குமே புரியல. ஸோ இப்போ அவர்கிட்ட இருந்த ஒரு உற்சாகம், தொண்டர்கள்ட்ட இருந்த ஒரு உற்சாகம் வந்து பார்த்த அத்தனை பேருக்கும் இருந்ததா அப்படின்றதும் தெரியல. ஏன்னா வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்றதே பல நேரங்களில் கேட்காத ஒரு தன்மை தான் இருந்தது. இப்ப இந்த இடத்துக்கு வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிருக்கு. இப்ப திருச்சி விமான நிலையத்திலிருந்து இந்த மரக்கடை சந்திப்புக்கு வர்றதுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் தான் சொல்றாங்க. இந்த 6 கிலோமீட்டர் இடத்துக்கு வந்து சேர்றதுக்கே அவருக்கு வந்து 5 மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்னா அடுத்த 3 பாயிண்டையும் எப்படி சார் போய் முடிப்பாரு?
அப்படி பார்த்தா 10:30 மணிக்கே அவர் பேசி முடிச்சிருக்கணும். 20 நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. 10:30லேருந்து 10:50 வரை முடிஞ்சிருக்கணும். இப்போ மணி என்ன? 6:15, 6 மணிக்கு தான் முடித்தார். ஸோ போலீஸ் கொடுக்குற அந்த அந்த ரூல்ஸ், அந்த அந்த இடம், காலம், அதை வந்து டு the dot கடைசி வரை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது, சில தாமதங்கள் இருக்கும். அதோட இது அவரோட முதல் ஒரு அவுட்டிங் அப்படிங்கிறதுனால அது ஓப்பனில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணாமல் மாநாடு இல்லாமல் ரோட்டில் வந்து சந்திக்கிற ஒரு முதல் முயற்சிங்கிறதுனால நிறைய தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், இன்னும் கூட ரசிகர்கள் தான் நிறைய ரசிகர்கள் சேர்ந்திருந்தாங்க. அண்ட் இது ஒன்றும் திருச்சியோ தமிழ்நாடோ இல்லை மற்ற கோயம்புத்தூர் மதுரை மாதிரி ஒரு பெரிய இடமோ சென்னை மாதிரி ஒரு தலைநகரமோ பார்க்காத கூட்டமே இல்லை.
சார், இப்ப ரசிகர்கள்னு சொல்றீங்க. இப்ப ரசிகர்கள் தான் அவங்க டிவியில பாத்துக்க போறாங்க. அவங்க ஏன் வந்து நேரடியாக களத்துக்கே வந்து விஜயை பார்க்கணுன்ற அவசியம் இருக்கு?
அதுதான் ரசிகர்கள். ரசிகர்களுக்கு டிவி பத்தாது, சினிமா பத்தாது, நேரில் பார்க்கணும். நகைக்கடையை திறக்க போனால் நயன்தாராவுக்கும் இவ்வளோ கூட்டம். நீங்கள் கேரளாவில் படித்த மாநிலம்னு சொல்கிற கேரளாவில் ஸ்டாம்பீட் நடந்தது. இதே விஜய்க்கு வண்டியே டேமேஜ் ஆச்சு. ஏன் அவங்க டிவியை பார்த்துருக்கலாமே? அதுதான் ரசிகர்கள். ஒரு ஓட்டு போடுறவனோ இல்லை மேபி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச தொண்டனோ, தொண்டனுங்கிறது நான் வந்து எந்த ஆஃபீஸ் பேரர் இல்லாமல் எந்த ஒரு பதவியும் இல்லாமல் அவர் கட்சியில் இருக்கிற ஒரு உறுப்பினர் வச்சுக்கலாம். உறுப்பினரோ அவர் வந்து விஜயோட பல ஒரு குணநலன்களை அவர் பேச்சை கேட்டு ஈர்க்கப்பட்டு இவருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்கலாம். அவர் வந்து பார்க்க மாட்டார், வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வந்து வாக்காளர். ஆனால் இந்த மாதிரி கூட்டத்தில் முண்டி அடித்து அந்த வண்டியில் ஏறி தூக்கி போட்டதுக்கப்புறம் கூட ஒரு அந்த உணர்ந்து கொள்ளாமல் இன்றைக்கும் பார்த்தீங்களா சைடில் ஏறினாங்க, கையை உள்ள விடுறாங்க, தூக்கிட்டு அவங்க ரசிகர்கள் தான். இன்னும் இப்போ நீங்கள் சமகாலத்தில் பாருங்கள், நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின்லேருந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து அன்புமணி ராமதாஸ், ஆர் சீமான், ஆர் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமா, ஸோ இவங்க எல்லாருக்கும் இல்லாத தொண்டர் கூட்டமாக.
தொல் திருமாவளவன்
ஆனால் யாரும் இந்த மாதிரி மேலே ஏறி குதிச்சு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது தொண்டர்கள், ஓட்டு போட்டவங்க, ஓட்டு போடுறவங்க, ஓட்டு போட போகிறவங்க, அதெல்லாம் கன்ஃபார்ம்டு ஓட் பேங்க், அவங்களுக்காகவே கமிட்டான ஓட்.
சார், இப்ப விஜய் வந்து ஒரு ஃபோர்ஸா மாறிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
அவர் கட்டாயம் மாறிக்கொண்டு தான் இருக்கிறார். இன்னும் நேரம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அவர் இப்போ தான் ரோட்டுக்கு வந்திருக்கார், இப்போ தான் வெளியில் அந்த அவர் வந்து வீடு சொன்னாங்க எல்லாருமே இன்டோர் பிளான்ட்டு போன்சாய் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்து வெயில் படாமல் வளர்க்கக்கூடிய இன்டோர் பிளான்ட் எல்லாம் கூட சொன்னாங்க. அதெல்லாம் விட்டு இப்போ தான் வெளில வந்திருக்கார். மாநாடு கணக்கு இல்லை, மாநாடு யார் வேணால் நடத்துவாங்க, 2 லட்சம் பேர் வர்றது பெரிய விஷயம் இல்லை. இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறார், மக்களோடு நேரடியாக பேச முயற்சி செய்கிறார். அவர் பேசுகிறது இன்னைக்கு பாதி தான் போய் சேர்ந்தது, நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக போய் சேரும். அதில் உள்ள பிரச்சனைகள், அதில் உள்ள சில நுணுக்கங்கள் அவர் வந்து பழகிக்கொள்வார்.
சார், இப்ப விஜய் வந்து சனிக்கிழமை வரும்போதே வந்து அது ஒரு நாள் செய்தியாக இருக்கு. இப்ப முழுவதுமா காலையில இருந்தே பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊடகமும் பெரிய பில்டப் கொடுக்குது. த்ரூ அவுட் அவருடைய அந்த ராலியை வந்து கவர் பண்றாங்க. அது ஆக்சுவலா வந்து ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டம் தான். ஆனா வந்து அது ரோட் ஷோ மாதிரி வந்து அவங்க கவர் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஊடக வெளிச்சம் இருக்கும்போது அவர் தினசரி வந்தாருன்னா என்ன ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதுதான் கண்டென்ட். கண்டென்ட் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, கண்டென்ட் வேணும் நம்ம மீடியாவுக்கு. இப்போ சோஷியல் மீடியாவுக்கும் ஈவன் எலக்ட்ரானிக் மீடியாவுக்கும் ஈவன் ஜென்ரல் மீடியாவுக்கே கூட இப்போ வந்து கண்டென்ட் தான் முக்கியம். ஸோ இன்றைக்கி விஜய்ங்கிற ஒரு புது ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட், ஆமாம், புது ப்ராடக்ட் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு.
விற்பனை பொருளா இருக்கு.
அதை அன்வெயில் பண்ணுறாங்க, புது கார் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு புது மாடல். ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு க்யூரியாசிட்டி இருக்கணும். அதுதான் அந்த கண்டென்ட்டோட அந்த ஒரு புல், அது எல்லாரும் இருக்கும். அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆர்வம், ஒரு ஒரு வேகம் எல்லாம் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து மெதுவாக அவர் ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு. So first show, first day first show எப்படி இருக்குது அப்படின்னா not a great show. ஏன்னா அவரால் அவர் நினைத்ததை அவர் பார்க்க வந்தவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க இன்னைக்கு முடியவில்லை. மேபி அடுத்த ஷோ வந்து பி பெட்டர். ஏன்னா அவங்க வந்து ஆடியோ சரி பண்ணுவாங்க, லொக்கேஷன் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. லொக்கேஷன் வந்து ஒரு ஒரு ரோடில், நடு ரோடில், ஒரு நாலு சந்தியில் போகும்போது அது ஓப்பன் ஏரியா, எல்லா டிஸ்டர்பன்ஸும் நடக்கும், ஒலி ஒலி எல்லாமே. ஸோ நீ அதெல்லாம் சரி பண்ணுவாங்க. ஸோ விஜய்க்கு இன்னும் போகும் தூரம் அதிகம்.
இப்ப இன்னைக்கு வந்த கூட்டம் வந்து தொடர்ச்சியா அவருடைய எல்லா ரேலிலையும் எல்லா கேம்பெயின்லயும் வருமா?
வரும் வரும், கட்டாயம் வரும். ஏன்னா அவர் ஒவ்வொரு ஊருக்கும் போகிறாரு, வேறு பெரிய பெரிய ஊருக்கு போகிறாரு. அண்ட் வாரம் ஒரு நாள் தான் போகிறாரு, சனிக்கிழமை வீக்கெண்டு. ஸோ ஒரு முதல்
இன்னமும் கிண்டல் பண்றாங்களே சார், வீக்கெண்ட் பொலிட்டீஷியன் அப்படின்னு கிண்டல் பண்றாங்களே.
அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு கால அட்டவணை போட்டு ஜனவரி வரை இது நான் போவேன், ஒவ்வொரு நாளும் சனிக்கிழமைனா இது ஒரு it can be weekend politics. ஏன்னா எப்போ வரலாம், ஒருவேளை எலெக்ஷன்,
இல்ல, தினசரி அவர் போறாருன்னா உங்களுக்கு வந்து போக்குவரத்து நெருக்கடி இருக்கும், மக்களுக்கு சிரமம் அப்படின்றதையும் காரணமா சொல்றாங்க.
அதை பற்றி அவர் ஏன் கவலை பண்ணணும்? ஒரு அரசியல் தலைவருக்கு மக்கள் நிறையா வர்றது தானே ஒரு அன்பின் வெளிப்பாடு.
பிளஸ்
ப்ளஸ் அவருக்கு வேண்டாமா அது? ப்ராப்ளம் என்னன்னா அவருடைய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து மேபி ரொம்ப, அதாவது அவரை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஈஸியாக அணுக முடியாத, காமிச்சிடக்கூடாத அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளாக காட்டுறதுக்கான இது ஒரு விளம்பர வியாபார யுக்தியாக இருக்கலாம்.
அடிக்கடி காமிச்சிடக்கூடாது அப்படின்னு.
ஆனால் அது வந்து போராது. ஏன்னா இது வந்து எலெக்ஷன் டைம். அவர் சொன்ன மாதிரி வார், நான் இன்னைக்கு போயிட்டு நெக்ஸ்ட் சாட்டர்டே வரேன்னு சொல்லிட்டு போக முடியுமா? வாரில், போரில் போயிட்டு போர்க்காலத்தில் நின்றுட்டு ஓகே இன்றைக்கி டைம் முடிஞ்சிச்சு நான் சனிக்கிழமை வரேன்னு சொல்ல முடியுமா? ஸோ அவருக்கு இந்த நிலைமையின் தீவிரம் உணர வேண்டும். அவர் இது வந்து வார வாரம்
இல்ல, இப்ப அவர் வந்து இப்ப நம்ம மார்க்கெட்ல ஒரு நல்ல விற்பனை பொருளா இருக்கும், அதனால வந்து நம்ம வாரத்துல ஒரு நாள் வந்தா போதும், அந்த ஒரு நாள் வந்ததை வச்சே வந்து ஒரு வாரம் ஃபுல்லா பேசுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில அவர் வந்து தினசரி பாலிடிக்ஸ் பண்ணாம இருக்காரா?
அதான் இது வந்து ஒரு புது மாதிரியான யுக்தியை அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த விஜயோட அப்பியரன்ஸ், விஜயோட இந்த ரூட்டு, விஜயோட கேலண்டர் எல்லாம் எதை பார்த்தாலும் அது சோஷியல் மீடியாவுக்காகவே வடிவமைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு 1 lakh view, ஒரு 1 million view, 1 lakh likes வந்தாலே ஓட்டெல்லாம் விழுந்துரும்னு நினைக்கிறாங்க. அப்படி வரதா இருந்துச்சுன்னா சீமான் போன எலெக்ஷன்லேயே சிஎம் ஆயிருப்பார். அவருக்குள்ள அந்த ஒரு ஆன்லைன் படை பட்டாளம் வந்து நமக்கு பார்க்கும்போது ரொம்ப பெருசு பத்தாது. ஆன்லைன் வியூவர்ஷிப்பும் ஆன்லைன் லைக்ஸும் ஆன்லைன் கமெண்ட்ஸும் is not enough. இது வந்து தேர்தல் நேரடியாக மக்களும் நீங்களும் ஒரு கனெக்ட் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் ஒரு உங்கள் பலத்தை காட்ட வேண்டிய நேரத்தில் வாரம் ஒரு நாள் வருவேன், ஒரு ஒர்க் ஃப்ரம் மீதி 6 நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அந்த நாளைக்கு என்னுடைய சோஷியல் மீடியா பேசும், பத்தாது.
விஜய் தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களா மாத்துறதுக்கு என்ன சார் செய்யணும்?
எஸ், நல்ல கேள்வி. விஜய்க்கு ஒரு பிளாங்க்னு சொல்லுவோம்ல, ஒரு அஜெண்டா. விஜய் இப்போது ஒருத்தர் நீங்கள் எடுத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கோங்க, உடனே ஒரு ரிசர்வேஷன் ஏதாவது வரலாம். ஆர் தொல் திருமாவளவன் எடுத்துக்கோங்க, ஒரு empowerment, Dalit empowerment. So that is plank. நான் இவங்க ரெண்டு பேரும் தான் கம்பேர் பண்ணுறேன். ஏன்னா இன்னும் விஜய் அந்த லீகலாக இருக்கார், இன்னும் மேலே வரணும். ஸோ ஒருத்தர் முதல் இரண்டாவது கட்சிகளுக்கு கணக்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்து பல முறை ஆட்சி அமைத்தவர்கள், ஆட்சி நடத்தியவர்கள், பல கடினமான தேர்தல்களை வெற்றி பெற்றும் தோல்வியடைந்தும் திரும்ப திரும்ப ஃபீனிக்ஸ் மாதிரி எழுந்து வந்து மக்கள் மனதை பிடித்தவர்கள். ஆனால் ஃபஸ்ட்டு ரெண்டு கட்சிகளை நான் இங்கே பேசப்போவதே இல்லை. ஆனால் மற்ற கட்சிகளை பேசும் பொழுது உங்களுக்கு சீமான், நாம் தமிழர் சீமான் சொல்லும்போது உடனே ஆரம்பத்தில் ஒரு இலங்கை தமிழர் மாதிரி ஆரம்பித்தாலும் அவருக்கு இப்போ ஒரு பிராண்ட், ஒரு ஒரு யூனிக், ஒரு சிக்னேச்சர் அஜெண்டா, இவர்னா இந்த அஜெண்டா அப்படின்னு ஒரு பிளாங்க் வேணும்ல, அது விஜய்க்கு இல்லை. அது அது கிடைத்து அதை அவர் பேச ஆரம்பித்து விஜயின் பேர் சொன்ன உடனே அந்த அஜெண்டாவும் அவங்களுக்கு, மக்களுக்கு, அவர் ரசிகர்களுக்கு அப்படியே உடனே ஒரு மனதில் பதிவாகி ஓட்டு போடு வரும்போது தான் அவர் தொண்டராவாங்க. ஸோ இன்னைக்கு விஜய்க்கு தேவை ஒரு அஜெண்டா, ஒரு பிளாங்க், போல் பிளாங்க். விஜய் நான் இதுதான் அஜெண்டா, நான் இதை அச்சீவ் பண்ணுவேன்னு அவர்னு ஒன்றும் சொல்லவே இல்லை. இன்னைக்கு செய்தீர்களா செய்தீர்களான்னு கேட்குற விஜய் நான் செய்வேன்னு ஒன்றும் சொல்லலை. அது ஜென்ரலாக நல்லாட்சி தருவேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல, அவர் சொல்றது வந்து எல்லாருக்கும் எல்லாம் சுகாதாரம், அடிப்படை கல்வி, கரப்ஷன் இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கும் அப்படின்ட்டு ஒரு மேலோட்டமாக அவர் பேசுவது போலதான் தெரியுதே தவிர ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்னு உறுதியா எதுவும் சொல்ற மாதிரி தெரியல.
இப்போது அது சொல்லணும்னா ஆட்சிக்கு வருவோங்கிற நம்பிக்கை வேணும் ஒன்று. மேபி அவங்களுக்கு இன்னும் விஜய்க்கே கூட அந்த நம்பிக்கை இன்னும் வந்திருக்கான்னு தெரியல. இது வந்து நான் எல்லாமே எல்லாருக்கும்
இல்ல, பிளாங்கா திமுகவை நம்ம குற்றச்சாட்டு பண்ணா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சரி. அதாவது அவர் வந்து ரெண்டு எதிரியை அடையாளம் காட்டியிருக்கார். ஒன்று வந்து கொள்கை எதிரி, இன்னொன்று வந்து அரசியல் எதிரி.
அரசியல்
ஸோ கொள்கை எதிரி யார்? பிஜேபி. பிஜேபியை திமுக அளவுக்கு ஒரு எதிர்க்கிற, ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுகிற, இழுத்து போராடுகிற அமைப்பு இங்கே யாருமே கிடையாது. இந்திய அளவிலே கூட கடுமையான வார்த்தைகள், கடுமையான போராட்டங்கள்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் சென்னை வந்து ஊருக்குள்ளே வர முடியலை, ஏன்னா கருப்பு பலூன் பறந்து அந்த மாதிரி எதிர்க்கிற ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டிடியூடு காட்டின ஒரு கட்சி திமுக. ஸோ திமுக விட அதிகமாக நீங்கள் பிஜேபி எதிர்க்க முடியாது. சரி, திமுக உங்களுடைய அரசியல் எதிரி, அவங்கள இப்போ எடுத்தீங்கன்னா இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி டெய்லி அவருடைய பீச்சர் பாருங்கள், டெய்லி பயங்கரமான இஷ்யூஸ் எடுத்து பேசுகிறாரு, எதிர்க்கிறாரு. அண்டு சீமான் சொல்ல வேண்டியதே இல்லை, கடும் சொற்களால் பண்ணுறாரு. ஸோ இந்த ரெண்டு பேரையும் இந்த கட்சிகளை விட அதிகமாக உங்களால் கிரிட்டிசைஸ் பண்ண முடிகிறதா? அப்படி பண்ணணும்னா அவங்க பேசுகிற மாதிரி அதே விஷயங்களை நீங்கள் பேசுறதுல அர்த்தம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு புது ஒரு அஜெண்டா கண்டுபிடிக்கணும். ஸோ you see, இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பெரிய பலம் என்ன? அவருடைய வயது, அவருடைய பாப்புலாரிட்டி. ஸோ இன்னைக்கு அவருக்கு வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி, ஜாப்னா ஸ்பெசிஃபிக்காக வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பேன்னு ஜென்ரலாக சொல்கிறது இல்லை, ஒரு ஸ்பெசிஃபிக் அஜெண்டா, இதுதான் நான் பண்ண போகிறேன், இதனால இவ்வளோ பேர் கிடைக்கும்னு ஒரு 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 இது மாதிரி இல்லாத ஒரு புது மாதிரியான ஒரு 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 அட்டாக் எடுக்கிறாரா?
ஒரு நாலேஜ் பேஸ்டா மூவ் பண்ணணுன்றீங்க.
இல்லை, இதுவரை இல்லை. ஸோ அப்படி வராத வரை அவருக்கு வந்து திமுகவையும் பாஜகவும் எதிர்க்கலாம், தவிர எதிர்க்கிற 10 பேர்ல 11 ஆளாக தான் இருப்பார். அதில் முதன்மையாக வரணும்னா அவர் இன்னும் அவருக்கு இன்னும் ஒரு அஜெண்டா கண்டுபிடிக்கணும்.
இப்போ அவருடைய ரசிகர்கள் வாக்குகளை அவர் வந்து பெற்று விடுவது ஈஸி. ஆனா புது வாக்காளர்களை வந்து தன்வசப்படுத்துவதில் பெரிய சிரமம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க சார். இப்போ இன்னொன்று சார், இப்போ வந்து இப்போ திரைப்படங்கள்ல வந்து இன்னைக்கு எப்படின்னா ஒரு ட்ரெண்டு, ஒரு பெரிய பாப்புலரான ரெண்டு ஹீரோஸை வந்து கேமியோ பண்றதுக்கு கூப்பிடுவாங்க பெரிய நடிகர்கள். அப்பதான் அது வந்து ஒரு பேன் இந்தியா படமா மாறும். அந்த மாதிரி விஜய் வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்துறாரோ அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அதை பத்தி
அவர் ஆரம்பிக்கும் போது 4 பேரை அன்வீல் பண்ணார், 5 பேரை இன்னும் அன்வீல் பண்ணார்.
5 பேர்
இப்போ 2 பேரை சேர்த்துருக்காரு, இன்னும் சேர்த்துக்கொள்வாரா இருக்கும். எலெக்ஷன் நெருங்க நெருங்க மேபி அடுத்து ஜெயலலிதாவும் சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகல. எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? எம்ஜிஆரே உருவாக்கி எம்ஜிஆரே ஆட்சிக்கு கொண்டு வந்து அண்ட் ஆட்சியில் இருந்து 10 வருஷம் இருந்துட்டு அவரே ஒரு சக்சஸர் ஐடென்டிஃபை பண்ணி அவருங்களையும் கொண்டு வந்து பல வருடம் ஆட்சியில் இருந்துட்டு அந்த கட்சி இன்னும் பலம் பொருந்திய எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது எம்ஜிஆர் நானும் எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க?
இல்ல, இப்ப எம்ஜிஆர் அவர் கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன? என்ன ரீசன், என்ன ஸ்ட்ராட்டஜி இதுல இருக்கு?
நீங்கள் சொன்னதுதான். அதாவது அவர் வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜிஸ் பார்க்கும்பொழுது, ஓ இங்கே ஒரு கேப் இருக்குது, எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து இப்போ இருக்க தலைமை மீது கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க, வேணா அவரையும் சேர்த்துக்கலாம், பெரியார் வந்து வச்சா இவங்க வருவாங்கன்னு சொல்லி புதுசு புதுசாக ஆட் பண்ணிட்டே போகிறாங்க. இதெல்லாம் இன்னும் நீங்கள் உங்கள் கேலரி முழுசு வச்சுக்கலாம். பட் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுடைய அஜெண்டா என்ன, அதை எவ்வாறு அடைய போகிறீர்கள், அந்த கிளாரிட்டி இருக்கா? அது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உங்கள் ரசிகர்களை தாண்டி ஓட்டு போடலாமா அப்படிங்கிற யோசிக்கிற வாக்காளர்களிடம் உங்களால் ரீச் பண்ண முடியும்.
சார், இப்ப வாக்காளர்களை வந்து நம்ம புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா இப்ப நான் திங்க் பண்றது வேற மாதிரி இருக்கும், நீங்க திங்க் பண்றது வேற மாதிரி இருக்கும், இன்னொருத்தர் திங்க் பண்றது வேற மாதிரி இருக்கும். இப்போ வாக்காளர்களுடைய சைக்காலஜி என்ன? பொதுவா அவங்க எப்படி எந்த இஷ்யூஸை பார்த்து எந்த கன்சர்ன்ஸுக்காக வந்து வாக்களிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்?
ஒவ்வொரு கட்சிக்கும், அது சின்னதோ பெருசோ, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கமிட்டட் ஓட் பேங்க் இருக்குது. அதுதான் கேடர், அவங்களுடைய தொண்டர்கள். அவங்க வேற யாருக்கும் போட மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் திமுகவால் 10 வருஷம் எம்ஜிஆர் காலத்துலேயும் 10 வருஷம் இப்போவும் பதவி இல்லாமல் இருந்து திரும்ப அதே பலத்தோட வர முடிஞ்சது. அதிமுகவும் அதே தான், எவ்ரி 5 இயர்ஸ் போனால் கூட திரும்ப அது அதே பலத்தோட வர முடிஞ்சது. காரணம் அவங்களோட கமிட்டட் ஓட் பேங்க். அது வந்து மாறாது. நீங்கள் 25% வந்து 30% வச்சுக்கலாம், இருக்கும்.
அதுல நிறைய எமோஷனல் கலந்துருக்குன்றீங்க.
அதில் வந்து லீடர்ஷிப் இருக்கும், அதில் வந்து ஐடியாலஜி இருக்கும், அதில் ஆன்டி இருக்கும். அந்த கட்சி எனக்கு பிடிக்காது, இது தோற்கடிக்கக்கூடிய வலிமை இந்த கட்சிக்கு தான் இருக்குன்னு. ஸோ பல காரணங்கள் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு கமிட்டட் ஓட் பேங்க், அது மாறாது. 25 to 30% வச்சுக்கலாம். ரெண்டு கட்சிக்குமே நான் சொல்கிறேன். இன்ஃபேக்ட் தோற்று போனால் ஏடிஎம்கே கூட 25 to 30% any day கிடைக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்தீங்கன்னா அவங்களால ஓட்டு தான், அவங்களால சீட்டு தான் வின் பண்ண முடியாது, தவிர ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சிட்டே தான் இருக்குது. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கும்.
5% 6% வரும்.
நீங்கள் அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகள், அவங்களுக்கும் அதே மாதிரி அவங்க கமிட்டட் ஓட் பேங்க் இருக்குது. ஆனால் டிபெண்டிங் ஆன் அலையன்ஸ், யார் கூட அவங்க இன்றைக்கி அலையன்ஸ் இருக்காங்களோ, எந்த தொகுதியில் போட்டியிடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சீட் கிடைச்சிடும். இதுதான் கமிட்டட் ஓட் பேங்க். இது வந்து மாறவே மாறாது. ஸோ எப்படி வின்னர் லூசரும் முடிவாகுதுன்னா தென் காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு திமுக அணியில் ஒரு பெரிய ஒரு பலம் வந்து ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. அதுதான் கடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லையும் அதுக்கு முன்னாடி இருந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லையும் போன அசம்பிளி எலெக்ஷன்லையும் வின் பண்ணிருக்கு. ஸோ இன்னைக்கு அந்த அலையன்ஸை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காரணம் யாருக்காவது இருக்கா? கம்யூனிஸ்டுக்கு இருக்கா? விசிகேக்கு இருக்கா? இல்லைன்னா மற்ற சிறுபான்மை கட்சி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு அதிருப்தினாலோ இல்லை வேற ஏதோ காரணங்களால வெளியில் வந்து இன்னொரு கட்சியோட போனால் அந்த நியூமரிக்கல் அந்த பேலன்ஸ் மாறும். எண் அடிப்படையிலான அந்த ஒரு தராசு இந்த பக்கம் அமுங்கும். ஸோ இன்றைக்கி அதிமுகவுக்கு பலம் பொருந்திய ஒரு கூட்டணி அமையவில்லை. ஏன்னா அதுக்கு பாஜக இருக்கிறதுனால சிறுபான்மையினர் இன்னும் அங்கே போகல. அப்புறம் கொள்கை எதிரின்னு சொல்கிற சில பேரும் வர முடியாது. ஸோ அது ஒரு ஒரு கேட்ச் 22 சுச்சுவேஷன். அவங்களுக்கும் அது ஒரு இன்னைக்கு வரைக்கும் அவர் வேற யாரும் கூட்டணி இல்லைன்னு சொல்ல, எனக்கும் பெரிய கட்சி வரப்போகிறாங்க, முக்கியமான கட்சி இணைய போகணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா கூட்டணி தான் அவங்களுடைய வெற்றியையும் தீர்மானிக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு எல்லாருக்கும் ஒரு கமிட்டட் ஓட் பேங்க் இருக்குது. ஆனால் நீங்கள் அலையன்ஸில் தான் நீங்கள் வின்னர் லூசர் டிசைட் ஆகுறாங்கன்னா விஜய் எங்கே போவார்? ஸோ விஜய்க்கு ஏற்கனவே திமுக கூட ரூல் அவுட் பண்ணிட்டார், இனி உங்கள் கூட கிடையாது, அரசியல் எதிரி. பாஜக கூட கொள்கை எதிரி. ஆனால் பாஜகவும் ஏடிஎம்கே ஒன்றா இருக்குது. இன்னும் ஏடிஎம்கே அவர் திட்டலை, எடப்பாடி பழனிசாமியும் இன்னும் விஜய் வந்து அதிகம் திட்ட ஆரம்பிக்கல. மேபி அவங்க எல்லாரும் ஒரு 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 ஆப்ஷன் ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடாக சம்திங் ஹேப்பன்ஸ் இன் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்னா அதை வைக்கலாம்னு நினச்சிருக்கலாம்.
இல்ல, இப்ப விஜய் தன்னை வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்துறாரு. எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு ஜூனியர் பார்ட்னரா வந்து டிவிகேல சேருவார்?
வேறு வழி இப்போது பிஜேபியும் எடப்பாடியும் இணைந்து எலெக்ஷனை சந்திக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டால் அவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? அவருக்கு இதுதான் ஆப்ஷன். அப்போ வந்து மேபி 50-50 பேசி போகலாம், யார் அதிக சீட்டு ஜெயிக்கிறாங்களோ சிஎம், இல்லைன்னா 2.5 வருஷம் நீ 2.5 வருஷம் நான் சொல்லிட்டு போகலாம். ஒரு ஃபேஸ் சேவிங் தான். ஸோ இதெல்லாம் வந்து பல அதாவது என்ன எகெயின் என்ன சொல்ல வரேன்னா நடக்கலாம்.
அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம்
ஆனால் அதுக்கு வந்து இந்த அந்த கூட்டணிங்கிற ஒரு இது ஓப்பன் ஆகணும்.
சார். இப்ப இன்னைக்கு தேதிக்கு வந்து விஜய் வந்து பயங்கரமா கூட்டம் கூட்டுறாரு. அவருடைய மாநாடு வந்து பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. அவருடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா பெரிய க்ரௌடு வருது. அப்படின்றப்ப டிசம்பர் வரையும் இதே மாதிரி தொடர்ந்தது அப்படின்னா விஜய்க்கு வந்து ஒரு மொமெண்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு வந்து அவர் தலைமையில ஒரு மெகா கூட்டணி அமைவதற்கான சூழல் உருவாகும்னு நினைக்கிறீங்களா?
நான் அதான் இப்போ நான் சொன்னேன், இப்போது ஏற்கனவே 3 எலெக்ஷனை வின் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லாமல் இருக்கிற திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா இந்த ஒரு ஒரு அலையன்ஸ், அப்புறம் வந்து பல ஒரு ரவுண்ட் ஆஃப் டாக்ஸ் முடிஞ்சு போன எலெக்ஷன் தோற்று அதுலேருந்து ஒரு பாடம் கற்பித்து திரும்பவும் இணைந்திருக்கிற அதிமுக, பிஜேபி, தென் அவங்களை சுற்றி இருக்கிற மற்ற சிறு கட்சிகள். இப்போது இவங்களில் யார் விஜயோட சேர்ந்தால் நமக்கு பெட்டர்னு ஃபீல் பண்ணுவாங்க? இப்போது விஜய் ஒரு அன்டெஸ்டட் கமாடிட்டி, இன்னைக்கு தேதிக்கு அவர் மார்க்கெட்டுக்கு புது வரவு. இப்போது இவர் வந்து இவங்க என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கே டைம் ஆகும். நீங்கள் ஒரு அலையன்ஸ் டாக்குக்கு நீங்கள் ஒரு கட்சி தலைவராக போகும்பொழுது விஜய் வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணணும்ல. இவங்க இன்னைக்கு என்னை பார்க்க வந்த எல்லாருமே எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நான் சொன்னால் உங்களுக்கும் போடுவாங்கன்னு சொல்லணும். ஸோ அந்த
ஏன்னா உதாரணத்தை காமிப்பாங்க. இப்ப சிரஞ்சீவிக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்தது, பல மடங்கு வந்தது, இதை விட பல மடங்கு வந்தது.
பல மடங்கு, இதை விட பல மடங்கு அதிகம்.
நீங்க சொன்ன மாதிரி நிறைய மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தினாரு. அங்கிங்கெல்லாம் இதே மாதிரி தாவுனாங்க ரசிகர்கள். ஆனா வந்து அவரால் ஒரு 16% தான் வாக்குகள் பெற முடிஞ்சது. 18 எம்எல்ஏக்கள் தான் கிடைச்சாங்க. ஸோ அதனால வந்து அந்த ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி இவங்க விஜயை அன்டெஸ்டட் பிளேயர் தான் சொல்லுவாங்க இல்லையா
விஜய் அன்டெஸ்டட் கமாடிட்டி. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தா நீங்கள் சொல்கிற மாதிரி மொமெண்டம் கிரியேட் ஆனாலும், நான் சொன்னேன்ல ஒரு கமிட்டட் ஓட்டு இன்னைக்கே 20% பிஜேபி திமுகலேருந்தோ அதிமுகலேருந்தோ போய் அங்கே போட மாட்டாங்க. சின்ன குரூப் போகும், ஒரு இளைஞர்கள், அங்கே இருக்கிற இளைஞர்கள், அங்கே மனம் கசந்த ஒரு இதெல்லாம் போகத்தான் செய்வாங்க. ஆனால் பெரிய லெவலில் இருக்காது. அதனால் அவர் வந்து அது அலையன்ஸ் இல்லாமல், இதுவரை எலெக்ஷனே டெஸ்ட் பண்ணாமல், இந்த மாதிரி ஒரு ஒரு வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் மட்டும் வைத்துக்கொண்டு இன்னும் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அவருக்குன்னு ஒரு அஜெண்டா கிடையாது. ஸோ இதெல்லாம் நெகட்டிவாக வைத்துக்கொண்டு அவர் எவ்வாறு மக்களையும் கூட்டணிக்கு தயாராக இருக்க கட்சிகளையும் கன்வின்ஸ் பண்ண முடியும்?
சார்?
இப்போது
இப்ப விஜய் வந்து ஒரு ஃபோர்ஸா உருவாயிட்டாருன்னு சொல்றீங்க நீங்க பேசும்போது. அதே நேரத்துல இப்ப விஜயனுடைய வருகையால் யாருக்கு பெரிய பாதிப்பு சார்?
மேபி எல்லாருக்கும் இருக்கலாம், பெரிய பாதிப்பு இல்லை, எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கும், பெருசோ சின்னதோ. ஏன்னா எங்கேருந்து புதுசாக யாரும் பிறந்தவங்க யாரும் ஓட்டு போட முடியாது, இருக்கவங்க தான் ஓட்டு போட முடியும். ஸோ நீங்கள் வந்து என்னோட கணிப்பில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே நீங்கள் எல்லாரும் நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய மாநாடு, அவங்களுடைய ரோட் ஷோ, அவங்களுடைய பப்ளிக் மீட்டிங் எல்லாத்தையும் பார்த்தாலும் இவருக்கு இருக்க மாதிரி அந்த ரொம்ப ஒரு அடங்காத யங்ஸ்டர்ஸ் அங்கே இல்லை, எனர்ஜெட்டிக் யங்ஸ்டர்ஸ் அங்கே இல்லை. ஆனால் சிமிலாரிட்டி நான் எங்கே பார்க்குறேன்னா, ஒரு கடந்த வருடம் இருந்த ஒரு சீமான், கடந்த வருடம் அண்ணாமலை தலைமையில் இருந்த ஒரு பிஜேபி, கடந்த வருடம் அந்த எலெக்ஷன் அரௌண்ட் இருந்த ஒரு விசிகே. ஸோ என்னை பொறுத்தவரையில் என்னோட பர்சனல் ரீடிங்கு, அதுக்கு எந்த டேட்டா இது கிடையாது, என்னோட பெர்செப்ஷனில் விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், அப்புறம் பிஜேபி, அதற்கு போன, அது போய் சேர்ந்த அல்லது சேரலாமா என்று நினைத்த அந்த ஒரு இளைஞர்கள் பட்டாலும் அதிகப்படியாக விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்குது.